அடுத்து சேலா, ரெஃப்ளெக்ட் ஆன் காட்ஸ் குட்னஸ், தேவனுடைய நன்மையை நினைக்கும் தருணம். தேவ நன்மையை நினைக்கும் தருணம். முதல்ல சொன்ன ஓய்வெடுக்கும் தருணம், ரெஸ்ட். ரெண்டாவது தேவ நன்மையை நினைக்கும் தருணம், reflect on God's good goodness. வாசிங்க சங்கீதம் எழுபத்தி ஏழு, சங்கீதம் எழுபத்தி ஏழு பதினாலு பதினஞ்சு ரெண்டுத்தையுமே வாசிச்சிருங்க.
அதிசயங்கள் செய்கிற தேவன் நீரே.
ம்
ஜனங்களுக்குள்ளே உம்முடைய வல்லமை விளங்க பண்ணினீர்.
ம்
யாக்கோபு யோசேப்பு என்பவர்கள் புத்திரராகிய உம்முடைய ஜனங்களை உமது புயத்தினாலே மீட்டுக் கொண்டீர்.
ம் அப்போ இங்க பாருங்க, யாக்கோபு ஏ யோசேப்பு என்பவர்களின் ஜ புத்திரராகி உம்முடைய ஜனங்களை உம்முடைய புயத்தினாலே மீட்டு கொண்டீர். அங்க சேலா அப்படின்னு போட்டிருக்காங்க. அந்த இடத்துல நீங்க அப்படியே கடந்து போயிடக்கூடாது. அப்போ அங்க அந்த ஜனங்களை எப்படி நடத்திட்டு வந்தார்ல, ஓ அவ அந்த காலத்துல எப்படிலாம் நம்ம மூதாதையர் தேவனாலே நடத்தப்பட்டாங்கல்ல அப்படின்னு யோசிக்கணுமா. அங்க ஒரு நிறுத்தம் வேணும்ன்றதுனால, அதாவது அவங்க கடந்த கால தேவன் செய்த நன்மைகளை அவங்க சும்மா அப்படியே வெறுமனே கடந்து போகாம அதுல ஒரு பாஸ் கொடுத்து, அதுல ஒரு நிறுத்தம் கொடுத்து, அதுல ஒரு இடைவெளி கொடுத்து அதை நினைச்சு பாருங்கப்பான்றாங்க. அதுக்கப்புறமா அடுத்த வரைக்கும் போகலாம். அப்ப எப்பவுமே நமக்கு எப்போ பாஸ், எப்போ ஒரு இடைவெளி, எப்போ ஒரு நிறுத்தம் வேணும் அப்படின்னா, நாம நான் தேவன் செய்த நன்மைகளை பெற்ற பிறகு, தேவன் செய்த அதிசயத்தை பெற்ற பிறகு, தேவன் நடத்தி வந்த அதிசயமான வழிகளை நாம் நினைக்கணும். அல்லேலூயா. அப்படிலாம் எனக்கு ஒண்ணுமே நடக்கலையே, ஒரு அதிசயமே நடக்கலையே, ஒரு அற்புதமே நடக்கலையே, நான் ஜெபம் பண்ணிட்டு தான் இருக்கேன் அப்படின்னு நம்ம சொல்ல முடியாது. ஏன்னா ஒவ்வொரு நாளும் நம்ம ஜீவனோடு இருப்பதே ஒரு அதிசயமா. ஒரு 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 வீடியோ பார்த்தேன், அதில் சொல்கிறாங்க, நீங்கள் வந்து ஸ்பெஷல் அக்கேஷனுக்காக, ஒரு ஸ்பெஷல் தருணங்களுக்காக, ஒரு மேரேஜோ ஒரு ஏதோ ஒரு சுப காரியங்களுக்காக, பண்டிகைகளுக்காக, இதுக்குன்னு ஒரு செட் ஆஃப் ட்ரெஸ்ஸு உங்களுடைய வார்ட்ரோப்ல வச்சிருக்காதீங்க. ஏன்னா இந்த காலகட்டத்தில், இந்த உலகத்துல நம்ம அணு தினம் தினம் உயிரோடு இருப்பதே ஒரு சுபகாரியம்தான், ஒரு அதிசயம்தான் சொல்ல வராங்க. அதனால நல்லா ட்ரெஸ் பண்ணுங்க அப்படின்றதுக்காக அந்த வீடியோ சொல்ல சொல்றாங்க. அப்போ நான் நல்ல விஷயம், நான் சுபகாரியம் நடந்தா அந்த ட்ரெஸ்ஸு போடலாம் அப்படின்ற காலம் போய், எப்பா உயிரோடு இருக்கிறதே ஒரு நல்ல விஷயம்தான், உயிரோடு இருக்கிறதே ஒரு பெரிய அதிசயம்தான். ஏன்னா பிளெயினில் போகும்போது சாகுறான், ஹாஸ்டலில் உட்காந்து போகும்போது மேலே பிளெயின் வந்து விழுது, அப்புறம் பரேடு ஊர்வலம் போகும்போது அங்கே நெருக்கி சாகுறான். நன்மையை நாம் பெறும்போது, நாம் அனுபவிக்கும் போது அது ஒரு அங்கே ஒரு நிறுத்தம் நமக்கு தேவை.
அங்க ஒரு பாஸ் நமக்கு தேவை, அங்க ஒரு இடைவெளி நமக்கு தேவை. அத அந்த இடைவெளி சரியா பயன்படுத்தினா அந்த பத்து குஷ்டரோகியில ஒருத்தன் பாருங்க, பத்து குஷ்டரோகியும் அற்புதத்தை பெற்றுக்கொண்டாங்க, சுகத்தை பெற்றுக்கொண்டாங்க, விடுதலையை பெற்றுக்கொண்டாங்க, சுகமாயிடுச்சு போற வழியிலேயே. ஒன்பது பேருக்கு அந்த ஞாபகம் வரல. ஆனா அந்த பத்தாவது நபருக்கு அந்த சேலாவின் அனுபவம் இருந்துச்சு. அந்த பாஸ், அந்த நிறுத்தம், அந்த இடைவெளி கொடுத்தான். இல்ல நம்ம அப்படியே போயிட்டா நல்லது இல்ல, நம்ம அப்படியே போறது இது சரியா படல, நமக்கு இந்த சுகத்தை இந்த விடுதலையை கொடுத்தவரை போய் ஒரு வாட்டி பார்த்துட்டு thanks சொல்லிட்டு வந்துருவோம்னு சொல்லிட்டு திரும்பவும் தேடி வந்தான் பாருங்க. அல்லேலூயா. அந்த ஒரு எக்ஸ்பீரியன்ஸ், அந்த ஒரு அனுபவம், அந்த ஒரு மனப்பான்மை நமக்கு தேவை. இன்னைக்கு நிறைய சபைகள், சபைகளுக்கு வரக்கூடிய ஜனங்க, இது பையனுக்கு கல்யாணம் நடக்கணும், பொண்ணு கல்யாணம் நடக்கணும், வீடு கட்டணும், காரு வாங்கணும், இடம் சேல் பண்ணணும், அதுக்காக சபைக்கு வந்துட்டு அது நடந்ததுக்கு அப்புறம் அந்த ராகுல் காந்தி சொல்லுவாரு, டாடா பாய் பாய் குடு பாய், அந்த மாதிரி பாஸ்டருக்கும் சபைக்கும் சொல்லிட்டு போயிடுறது. சரியா? அப்போ நன்மையை பெற்ற நாம் ஒரு நிறுத்தத்தை, அதனாலதான் செங்கடல் வழியாகவே வந்தாலும் அப்பா அவ்வளவுதான் வந்து வந்துட்டோம்டா அப்பா, அவ்வளவு மூட்டையை முடிச்சு கட்டு, ஓடு ஓடு ஓடு, கானான் தேசத்துக்கு நேரம் ஓடு, எல்லாத்தையும் வா, எல்லாத்தையும் வளைச்சு கட்டு வா, வாரி கட்டுன்னு வா, ஓடு, சீக்கிரம் டைம் இல்லை அப்படின்னு போல. செங்கடல் நடுவுல வந்து செங்கடல் மூடி எகிப்தியர்கள் மூடப்பட்டு சாகடிக்கப்பட்டு அவங்க கரையேறினதுக்கு அப்புறமா மோசே அவங்க கூட இருந்தவங்க, ஆஹ் மிரியாம் அவங்க அக்கா, அவங்க கூட இருந்த லேடிஸ் எல்லாரும் சேர்ந்து கர்த்தருக்கு பாட்டு பாடினாங்க. அங்க ஒரு பாஸ், இது யாரால நடந்தது, நம்ம எப்படி வந்தோம் அப்படின்றத கொஞ்சம் நிதானிச்சு பாக்குறாங்க, கொஞ்சம் நிறுத்தி பாக்குறாங்க. அப்போ எங்க நமக்கு சேலாவின் அனுபவம் வேணும் அப்படின்னா ரெஃப்ளெக்ட் பண்ணோம். நம்ம ஆண்டவர் கொடுத்த நன்மைக்கு நாம ரியாக்ட் பண்ணோம், நம்ம ரிஃப்ளெக்ட் பண்ணோம். நம்ம அந்த நன் நன்றி அறிதல் உள்ளதை, நன்றி உணர்வை உணர்வை நம்ம என்ன பண்ணோம், பிரதிபலிக்கணும். அதற்காக கொஞ்சம் நிறுத்தம். ஆண்டவருடைய சமூகத்துல நாம நீ நம்ம யாரு, எதனால இது வந்துச்சு, எப்படி இது நடந்துச்சு, யாரால நடந்துச்சு அப்படின்றத நின்று நிதானிச்சு நன்மை அல்லது அற்புதம் பெற்ற பின் சற்றே நிற்கவும். முதல்ல சொன்ன ஓடுவதை நிறுத்திவிட்டு ஓய்வெடுப்பதற்காக சற்றே நிற்கவும். ரெண்டாவது என்னது, அற்புதம் பெற்ற பின் சற்றே நிற்கவும்.
இப்போ இந்த ரெண்டு இது ஞாபகம் வச்சுங்க. முதல்ல ரெஸ்ட், அடுத்தது ரெஃப்ளெக்ட். ஓடுவதை நிறுத்திட்டு ஓய்வெடுங்க. ஆண்டோடைய சமூகத்துல தான் ஓய்வு ஆத்மாவுக்கு, ஆண்டுடைய சமூகத்துல தான் ஆறுதல் ஆத்மாவுக்கு, ஆண்டுடைய சமூகத்துல தான் மருந்து ஆத்மாவுக்கு. இந்த உலகம் நமக்கு நிறைய பிரஷரை கொடுக்கும். எல்லாரும் இப்படி இருக்காங்களே, நீ மட்டும் இப்படி இருக்கியே, எல்லாரும் முன்னேறிட்டாங்களே, நீ மட்டும் இருக்க. ஹலோ, அவங்க ட்ராக் வேற, என் ட்ராக் வேற, அவங்க வேற, நான் வேற. அதுதான் இயேசு சொன்னார், நான் உலகத்தார் அல்லாதது போல இவங்களும் உலகத்தார் அல்ல, உலகத்துக்கும் எனக்கும் சம்பந்தம் இல்லப்பா. நீ ஓடுறியா அந்த ரேட் ரேஸ்ல, ஓடுக்கோ போ. அது ஒரு ட்ராப்பு, அது ஒரு இல்யூஷன், அது ஒரு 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 மாய்மாலம், அது ஒரு மேட்ரிக்ஸ். மேட்ரிக்ஸ் அப்படின்னு ஒரு படம் வந்துச்சு தெரியுமா? அது நீங்க நல்லா உத்து பாத்தீங்கன்னா அதுதான் எதிர்காலத்துல அந்தி கிறிஸ்து அதை தான் பண்ண போறான். இந்த அந்தி கிறிஸ்தனுடைய ஸ்பிரிட் பாத்தீங்கன்னா எல்லா ஹாலிவுட் மூவிலையும் இருக்கும். அவன் சிம்பாலிக்கா சொல்றான். ஏன் கார்ட்டூன்ல கூட இருக்கும், பிஸ்கெட் பாக்கெட்ல இருக்கும் தெரியுமா உங்களுக்கு? ஓரியோன்ற பிஸ்கெட் ரொம்ப பிடிக்கும் பசங்களுக்கு. அந்த பிஸ்கெட்ல பாத்தீங்கன்னா ஒரு சிம்பிள் இருக்கும். நல்லா ஒத்து பாத்தீங்கன்னா கொச்ச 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 கொச்சன்னு போட்டிருப்பான். அது நமக்கு தெரியாத மாதிரி ஹைட் பண்ணி வச்ச மாதிரி போட்டிருப்பான். நடுவுல பாத்தீங்கன்னா ஒரு சிம்பிள் இருக்கும். அது ஒரு சாட்டனிக் சிம்பிள். ட்ரிங்க் மான்ஸ்டர் அப்படின்னு ஒரு எனர்ஜி ட்ரிங்க் இருக்கு, பாத்துருக்கீங்களா? பச்சை கலர்ல மூணு கோடு இப்படி கீறி நகத்தை வச்சு கீறி வச்ச மாதிரி இருக்கும். அது ஹீப்ரூல நினைக்கிறேன். அந்த அது வந்து ஒரு லெட்டர். எபிரேய மொழியில அது வந்து ஆறாவது லெட்டர். நல்லா கவனிங்க, எபிரேய மொழியில அவன் அந்த கேன்ல போட்டிருக்கிற அச்சடிச்சிருக்கிற அந்த சிம்பிள் மாதிரியான ஒரு விஷயம் வந்து ஒரு எபிரேய மொழியில ஆறாவது லெட்டர். நல்லா கவனிங்க, மூணுமே ஒரே லெட்டர் தான். அப்போ ஆறாவது லெட்டர்னா அது என்னன்னு அர்த்தம்? ஆறு ஆறு ஆறு, அறுநூத்தி அறுபத்தி ஆறுன்னு அர்த்தம். எல்லாத்துலயுமே இருக்கு, உலகத்தானுக்கு தெரியாது. அவன் அப்படிதான் பேசுவான், அவன் அப்படிதான் எல்லாரும் பண்றாங்க, நானும் எல்லாரும் போறாங்க, நானும் போறேன். அதான் ஆண்டவர் சொல்லிட்டாரு பாருங்க, இடுக்கமான வாசல் வழியா பிரவேசிங்கள். நிறைய பேர் போறாங்க, ஏன்னா வழி விசாலமா இருக்கு, சூப்பரா இருக்கு, ஜாலியா இருக்கு, நல்லா இருக்கு. ஆனா இயேசு கவனிக்க சொன்ன ஒரு காரியம், முடிவு எப்படி இருக்குன்னு பாருப்பா. அந்த வழி போற போறியே, அந்த வழி முடிவு எப்படி இருக்குன்னு பாரு. இது குறுகலா போய் விசாலமா முடியும், இது விசாலமா போய் குறுகலான இடத்துல போய் முடியும்.
அப்போ இங்க போறவங்க நிறைய பேரும், ஏன்னா என்ட்ரன்ஸ் மட்டும்தான் இவங்களுக்கு தெரியும், அது எப்படி முடிய போகுதுன்னு தெரியாது. இங்க வந்து பார்த்த உடனே இது நம்ம செட் ஆகாது. எப்படி ஐயாயிரம் பேரை போஷிச்சார் ஆண்டவர் இல்ல, ஒரே நேரத்துல ஐயாயிரம் பேரை போஷிச்சார். ஐயாயிரம் பேரை போஷிச்சாலும் அதுக்கப்புறமா யோவான் ஆறாம் அதிகாரத்துல ஐம்பது பேர் கூட நிக்கல. காலையில தான் போதிச்சாரு, மதியானம் ஒரு பிரசங்கம் பண்றாரு, அதுக்கு ஐம்பது பேர் கூட நிக்கல, போயிட்டான். வெறும் பன்னெண்டு பேர் தான். திரும்பவும் அதே பன்னெண்டு பேர் தான், அதே பன்னெண்டு பேர் தான் நிக்கிறான். எக்ஸ்ட்ரா ஒரு ஒரு ஆள் நின்று இருந்தா கூட இயேசு ரொம்ப சந்தோஷப்பட்டிருப்பார்ல. எக்ஸ்ட்ரா ஒரே ஒரு ஆள், அந்த அஞ்சாயிரம் பேருக்கு அ- அற்புதம் செஞ்சாரு, சாப்பாடு கொடுத்தாரு, அதுல ஒரு ஆள் நின்றுருந்தா கூட இயேசுக்கு அவ்வளவு சந்தோஷமா இருந்திருக்கும். அதே பன்னெண்டு பேர் தான் நிக்கிறான். அப்பதான் அவரு உடைஞ்சு போய் ஒரு வார்த்தை சொல்றாரு, நீங்களும் என்னை விட்டு போய்விட மனதா இருக்கிறீர்களோ? அவங்க எல்லாம் போனவங்க எல்லாம் சும்மா போல, ஒரு வார்த்தையை சொல்லிட்டு போனா, இந்த கடினமான உபதேசத்தை யார் பின்பற்றக்கூடும்? உபதேசம் கடினமா இருக்கு, ரொம்ப ரெஸ்ட்ரிக்ஷன் இருக்கு, ரொம்ப பிரின்சிபிள்ஸ் நிறைய இருக்கு. இந்த இந்த காலகட்டத்துக்கும் இதுக்கும் எப்படி செட் ஆகும்? பைபிள் ரொம்ப அவுடேட்டடா இருக்கு, ரொம்ப பழசு. இந்த காலகட்டத்துக்கும் அதுக்கும் செட் ஆகாது. இந்த காலகட்டத்துல போய் எப்படி உண்மையா இருக்க முடியும்? இந்த காலகட்டத்துல போய் எப்படி பரிசுத்தமா இருக்க முடியும்? இந்த காலகட்டத்துல போய் எப்படி தாழ்மையா இருக்க முடியும்? எப்படி பொறாமை இல்லாம நடந்துக்க முடியும்? எப்படி அஹ், உண்மையா வாழ்ந்திருக்க முடியும்? எப்படி அஹ், அன்பு செலுத்த முடியும்? எதிரிகளை எப்படி நேசிக்க முடியும்? எதிரிக்காக எப்படி ஜெபம் பண்ண முடியும்? இந்த காலத்துல இது எப்படி செட் ஆகும்? அதனாலதான் இவ்வளவு இடம் காலியா இருக்கு. அங்க போனீங்கன்னா இதெல்லாம் எதுவுமே சொல்ல மாட்டாங்கல்ல. நிறைய பேர் போறாங்களே அப்படின்றதுக்காக மெஜாரிட்டி இருக்கிறதுனால அது உண்மையினும் ஆயிடாது, மைனாரிட்டியா இருக்கிறதுனால அது பொய்யினும் ஆயிடாது. மெஜாரிட்டி எனக்கு உலகம் முழுசும் இருந்துச்சு, மைனாரிட்டி நோவாவும் குடும்பம் மட்டும்தான் இருந்தாங்க. நோவாவும் அவன் கூட மொத்தமே எட்டு பேர் தான். அந்த எட்டு பேர் சொன்னதுதான் கடைசியில உண்மை. இப்ப சொன்னல, அந்த பன்னெண்டு ப- ஐயாயிரம் பேர் இருந்தாங்க மெஜாரிட்டி, பன்னெண்டு பேர் தான் கட்சியில, அதுலயும் ஒருத்தன் போயிட்டான், பதினோரு பேர் தான். ஆகவே சேலா ஓய்வெடுக்கும் தருணம், சேலா தேவனுடைய நன்மையை நினைக்கும் தருணம். ஓடுவதை நிறுத்தி சற்றே ஓய்வெடுக்க நிற்கவும், சற்றே நிற்கவும். அடுத்தது அற்புதம் பெற்ற பின் சற்றே நிற்கவும்.